Mahabharatam Adi Parvam. Upaparva 19. காண்டவ தகன பருவம். காண்டீப வில்லின் தோற்றம் மற்றும் ஆதி பருவம் முழுமையான நிறைவு. யமுனை நதிக்கரையில் Krishna ரும் Arjuna உம் அமர்ந்திருந்தபோது அந்தணர் உருவில் அக்னி பகவான் அங்கே வந்தார். அவர் சொன்னார், வீரர்களே, நான் அக்னி பகவான். நான் எனது பசியை தீர்க்க காண்டவ வனத்தை முழுவதும் எரிக்க விரும்புகிறேன். ஆனால் அந்த வனத்தில் நாக அரசன் தட்சகனின் நண்பர்கள் இருப்பதால் தேவேந்திரன் மழை பொழிந்து என்னை தடுத்துக் கொண்டே இருக்கிறார். நீங்கள் எனக்கு உதவி செய்தால் மட்டுமே என்னால் அந்த வனத்தை உண்ண முடியும் என்றார். Arjuna சொன்னான், அக்னி தேவனே, உமக்கு உதவ நான் தயார். ஆனால் எனக்கு தகுந்த ஆயுதங்கள் இல்லை. தேவேந்திரனை எதிர்க்கும் அளவிற்கு வலிமையான வில்லை நான் பெற வேண்டும் என்றான். அக்னி பகவான் வருணதேவரை வேண்டினார். வருணதேவர் இரண்டு மாபெரும் அம்புத்தூளிகளையும், இவற்றில் அம்புகள் ஒருபோதும் குறையாது, உலகிலேயே வலிமையான காண்டீப வில்லையும் Arjuna உக்கு கொடுத்தார். இந்த வில் பிரம்மனிடம் தொடங்கி பல தேவர்களிடமிருந்து இப்போது Arjuna ஐ வந்தடைந்தது. Arjuna உக்கு குரங்குச் சின்னம் கொண்ட ஒரு தெய்வீகத் தேரும் கிடைத்தது. Krishna ருக்கு அசாத்தியமான சுதர்சனச் சக்கரம் மற்றும் கௌமோதகி என்ற கதாயுதம் கிடைத்தன. Arjuna மற்றும் Krishna ரின் துணையுடன் அக்னி பகவான் காண்டவ வனத்தை எரிக்கத் தொடங்கினார். இந்திரன் பயங்கரமான மேகங்களை ஏவி மழையை பொழியச் செய்தார். ஆனால் Arjuna தனது அம்புகளால் வானத்தையே மறைக்கும்படி ஒரு மாபெரும் விதானத்தை கூரை அமைத்தான். ஒரு சொட்டு நீர் கூட தரை இறங்கவில்லை. இந்திரனுக்கும் Arjuna உக்கும் இடையே ஒரு மாபெரும் போர் விண்ணில் நடந்தது. இறுதியில் மகனின் வீரத்தைக் கண்டு மகிழ்ந்த இந்திரன் Arjuna ஐ பாராட்டி பின்வாங்கினார். வனத்தில் இருந்த அனைவரும் அழிந்தனர். ஆனால் Arjuna மூன்று பிரிவினரை மட்டும் காப்பாற்றினார். 1. அசுரச் சிற்பியான மயன். Arjuna இடம் அவன் உயிர்ப்பிச்சை கேட்டான். 2. அஸ்வசேனன் என்ற நாகம். 3. 4. சாரங்க பறவைகள். அக்னி பகவான் மிகுந்த திருப்தியுடன் வனத்தை எரித்து முடித்து Krishna ருக்கும் Arjuna உக்கும் பல வரங்களை அளித்தார். தன்னிடம் உயிர்ப்பிச்சை கேட்ட மயனை நோக்கி Arjuna சொன்னான், நீ எனக்கு பதில் கைமாறு செய்ய விரும்பினால் தர்மபுத்திரருக்கு ஒரு மாபெரும் சபையை இந்திரப்பிரஸ்தத்தில் கட்டிக்கொடு என்றான். மயன் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டான். இந்த பெரும் நிகழ்வுடன் Mahabharatam த்தின் முதல் புத்தகமான ஆதி பருவம் முழுமையாக நிறைவு பெறுகிறது. இது Pandavas தங்களது வலிமையை நிலைநாட்டிய காலம். முனிவர்களே, இதுவரை ஆதி பருவத்தின் 19 உபபருவங்களை மிக விரிவாக கேட்டீர்கள். இது தர்மத்தின் தொடக்கம். அடுத்ததாகச் சபா பருவம் தொடங்குகிறது. அங்கேதான் சூழ்ச்சியும் தர்மத்தின் சோதனைகளும் விரிவாக வருகின்றன.